வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் azeem raja, மயிலாடுதுறையிலிருந்து ஏஜே மியூசிக்கல் ஸ்டுடியோ. நம்ம ஸ்டுடியோவில் ஒரு படம், பெரிய படம் குண்டான் மலை வந்து ஆர்ஆர் பண்ணியிருக்கோம். 2 சாங் அந்த படத்தை கொடுத்துருக்கோம். ஷார்ட் ஃபிலிமுக்கு நிறைய ஆர்ஆர் பண்ணியிருக்கோம். ஷார்ட் ஃபிலிமுக்கு ஒரு 6 சாங் பண்ணியிருக்கோம். மொத்தம் நான் கம்போஸ் பண்ண சாங் வந்து ஒரு 24 சாங் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நான் கவுண்டிங் பண்ணலை. இப்போ லாஸ்ட்டாக வந்து அப்லோட் பண்ணது ஜீவராகம் யூடியூப் சேனலில் எஸ்ஐயில் தான் அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலை வந்து இயற்றியது லவ்லி லட்சுமணன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, லவ்லி லட்சுமணன் இயற்றிய 25வது பாடல் ஒண்டி வில்லு அப்படிங்கிற ஒரு சாங். அந்த சாங் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மெலடியாக, ஒரு லவ் மெலடி, ஒரு காதல் இந்தியம் ஒன்று, அந்த மாதிரி எனக்கு ஒரு சாங் கம்போஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுதான் பண்ணியிருந்தேன். என்னுடைய பிறந்த ஒரு கீழக்காட்டூரில் தான் நான் வந்து அதை விஷுவல் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சாங் எப்படி க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ சமீபத்தில் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஜீவராகம் அசீம்னு போட்டிங்கன்னா என்னுடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் ஐடி அதே தான் யூடியூப்பும். அந்த இளையராஜா பாடல் நிறைய பாடி போட்டிருந்தேன். நிறைய ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கீங்க, நிறைய வியூஸ், 2 நாளில் 4 லட்சம் வியூஸ், 5 லட்சம் வியூஸ்லாம் போயிருந்தது. அது மாதிரி உங்கள் ஊரில் வந்து என்னுடைய ஜீவராகம் ஆர்கெஸ்ட்ரா ப்ளே பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் பாடலாசிரியர் இருக்கலாம், பாடகராக இருக்கலாம், உங்களுக்கு சாங் எப்படி க்ரியேட் பண்ணுறது, உங்களுடைய பாடல் வரிகளை எப்படி பாடல் பண்ணுறது அப்படின்னு நம்ம ஸ்டுடியோவுக்கு வரலாம். நீங்கள் அதனுடைய டெமோ வந்து நம்முடைய ஜீவராகம் யூடியூப் தளத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆல்பம் சாங்கும் இருக்கும். நீங்கள் உங்கள் ஊரில் கச்சேரி பண்ணாலும் நம்மளுடைய ஆர்கெஸ்ட்ரா வீடியோஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஜீவராகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒண்டிவில்லு சாங்கு நான் கம்போஸ் பண்ண சாங் எப்படி அந்த பிஜிஎம் க்ரியேட் பண்ணேன், ரிதம் எப்படி ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற அந்த லேயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் விளக்க போகிறோம். பாருங்கள் நண்பர்களே.
ஒண்டி வெள்ளு புருவத்த ஒசத்தி பாக்குறா, உயரமய மனச பக்குவமா கேக்குறா. ஒண்டி வெள்ளு புருவத்த ஒசத்தி பாக்குறா, உயரமய மனச பக்குவமா கேக்குறா. பாசி மணியா அவ சிரிச்சாளே, ஊசி வலைய அவ விரிச்சாளே. பாசி மணியா அவ சிரிச்சாளே, ஊசி வளைய அவ விரிச்சாளே. உசுரா உன்ன உறவா நான் நினைச்சி வரவா, உயிலாய நான் எழுதி தரவா.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு செனாய், ஒரு செனாய் போட்டிருப்பேன். அந்த செனாயை வந்து இந்தியன் ஸ்டைலு அது லாஜிக்லேயே இருக்குது, அது போட்டிருக்கேன். ஒரு நாதஸ்வரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்த் வந்து லெஃப்ட் ரைட்டு பிரிக்க வச்சுருப்பேன் செகண்டில். அப்புறம் ஒரு தவுள் எல்லாம் நானே வாய்ச்சது, எல்லாமே விஎஸ்டி டோனில் வந்து லைவ் கிடையாது, நானே விஎஸ்டி டோன்லேயே வாய்ச்சது. அதுக்கப்புறம் கீழே ஒரே ஒரு லூப் மட்டும் வந்து ஸ்டைலஸ்லேருந்து எடுத்து போட்டிருக்கேன். பாக்கி எல்லாமே லைவ் தான். அது ஒரு பேக்கப்புக்காக அந்த லூப் ஒன்று போட்டிருந்தேன். அதுதான் இந்த செகண்ட் பீஜத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்ட்ரிங்ஸ் ஒன்று தனியாகவே இதுக்கு ஒரு பேக்கப் வந்து தனியாகவே ஒரு அழகாக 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 வந்து ரொம்ப இந்த ஸ்ட்ரிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த ஸ்ட்ரிங்ஸ் வரும்போது பாருங்கள். தரதத்த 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 ஒரு சிந்து டோனு. இந்த பாட்டு இந்த மாதிரி நான் பேக்கப் பண்ணி இவ்வளோ ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் விஷுவல் வந்து இன்னும் அழகாகவே இது வந்து அழகுபடுத்தி விமு விஷால் பண்ணதுனால தான் அந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக எல்லோரும் பாராட்டுறதை பார்க்குறோம்.
எல்லாமே ஒர்க்கு ஃபுல்லாக அநேகம் எல்லாமே நான் தான் வாசிச்சது. எல்லாமே இவ்வளோ டியூன் க்ரியேட் பண்ணி எல்லாமே வாசிச்சுட்டு நான் உங்களுக்கு லைவில் போயிட்டு நடிச்சுட்டு அப்புறம் தான் உங்களுக்கு சாங் கொடுக்குறேன். இன்னும் நிறைய பாடல்கள் இந்த மாதிரி நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு பாடல் வேறு யூடியூப் சேனல்லேருந்து சாங் வேணும் அப்படின்னா எந்த காப்பிரைட்டும் கிடையாது. எல்லாமே நான் ஓன் க்ரியேட் பண்ணி சாம்பிள் எல்லாமே நம்ம ஓன் க்ரியேட் பண்ணி லாஜிக் உள்ளதை வச்சு நம்ம ஒர்க் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதனால் தாராளமாக உங்களுக்கு சாங் வேணால் கேளுங்க. Azeem Raja musical உங்கள் சேனலுக்கும் வரும் என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு நம்ம Jeevaragam யூடியூப் சேனல், அப்புறம் azeem raja musical இன்னொரு சேனல் வச்சுருக்கேன். ஸோ அந்த ரெண்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களை தேடி வரும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.